Hi guys, welcome to Muppadai Training Academy. So S I Ultimate இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னு பாத்தீங்கன்னா அறிவியல் வினாக்கள் தான். சோ அறிவியல் வினாக்கள் தொடர்ந்து நம்ம போயிட்டு தான் இருக்கும். நீங்களும் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. தொடர்ந்து புதுவிதமான கேள்விகளோட புது புது தகவல்களையும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டு தான் வரீங்க. சோ நம்ம பார்க்கறது ஒரு பத்து கேள்விகளா இருந்தாலும் பத்து கேள்வியில எக்ஸ்ட்ரா தகவல்களோட சேர்த்து ஒரு இருபது கேள்விகளுக்கான விடைகளும் நம்ம எந்த அளவுக்கு படிச்சிருக்க கொஸ்டின் நம்ம ஞாபகத்துல இருக்கு, நம்ம அதை படிக்கும் போது சில விஷயங்களை எந்த இதெல்லாம் தவற விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயங்களும் நீங்க ஞாபகம் வச்சுக்கிட்டு தான் இருக்கீங்க. சோ அந்த வகையில இன்னைக்கான S I Ultimate உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள வகையில தான் இருக்கும் நான் நம்புறேன். சோ தொடர்ந்து டைம் வேஸ்ட் பண்ணாம நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். சோ வீடியோக்குள்ள போயிட்டு நம்ம ரொம்பலாம் டைம் போறது இல்ல, ஒரு அதிகபட்சமா ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது நிமிடம் வரைக்கும் தான் போதும் இந்த S I Ultimate. So ஒரு நாளைக்கு இருபது இருபது ஒரு ஒரு மணி நேரம் எங்க கூட நீங்க ஸ்பெண்ட் பண்ணி படிக்க போறீங்க. சோ அந்த மூணு வீடியோஸ் நீங்க பாத்தீங்கன்னாலே கண்டினியூஸா உங்களுக்கு ஒரு ஹோப் கிடைச்சிடும். நீங்க எந்த அளவுக்கு படிச்சிருக்கீங்கன்றது உங்களால ரிவைஸும் பண்ண முடியும். சோ இதனுடைய ஃபர்ஸ்ட் கொஸ்டின் நீங்க என்னன்னு பாத்தீங்கன்னா, what are the gases are used to make producer gas அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. உற்பத்தி வாயு என்பது எந்தெந்த வாயுக்களை கொண்டு உருவாகிறது? அப்போ வாயுக்கள் என்பது மொத்தம் நாலு வகையான வாயுக்கள் இருக்கு. ஒன்னு ப்ரொடியூசர் கேஸ் சொல்லக்கூடிய உற்பத்தி வாயு, ஓகேவா? உற்பத்தி வாயு தான் ஃபர்ஸ்ட். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கோல் கேஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலக்கரி வாயு, கோல் கேஸ் சொல்லக்கூடிய நிலக்கரி வாயு. இன்னொன்னு வந்து நீர் வாயுன்னு சொல்லுவாங்க. என்ன வாயு? நீர் வாயு. அதுக்கு இன்னொரு பேர் வந்து இங்க தமிழ்ல என்னன்னு பாத்தீங்கன்னா தொகுப்பு வாயுன்னு சொல்லுவாங்க, தொகுப்பு வாயு. ஓகேவா? சோ இது வாட்டர் கேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ நீர் வாயு. நாலாவது வந்து உயிரி வாயு அப்படின்னு சொல்லக்கூடிய பயோகேஸ், ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பயோகேஸ். சோ இந்த மாதிரியான கேசஸ்லாம் எதை வச்சு உருவாகுது, அண்ட் then வந்து எவ்வளவு எதை எந்த காம்போனன்ட்ஸ், எந்த வாயுக்களுடைய கலவை அப்படி தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம கேட்டிருக்கீங்க வந்து ப்ரொடியூசர் கேஸ் கேட்டிருக்காங்க. ப்ரொடியூசர் கேஸ் என்பது கார்பன் மோனாக்சைடுன்னு சொல்லக்கூடிய கார்பன் மோனாக்சைடும் பிளஸ் நைட்ரஜன் கேஸும் இணையறதுனால வர்றதுதான் என்னன்னு பாத்தீங்கன்னா ப்ரொடியூசர் கேஸ். ஓகேவா? என் டூன்னு சொல்லக்கூடிய நைட்ரஜன் ப்ரொடியூசர் கேஸ். அப்போ கார்பன் மோனாக்சைடும் நைட்ரஜனும் சேர்ந்து இணைந்தால் நமக்கு என்ன கிடைக்கும்? ப்ரொடியூசர் கேஸ் சொல்லக்கூடிய உற்பத்தி வாயு கிடைக்கும். இதுவே இந்த நைட்ரஜனுக்கு பதில் ஹைட்ரஜன் சேர்ந்துச்சுன்னா, ஹைட்ரஜன் என்பது என்ன? நீரில் உள்ள ஒரு மூலக்கூறு, H two O சொல்றோம்ல தண்ணிய. சோ H two Oனா ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் இருக்கக்கூடியதுதான் தண்ணி. அப்போ ஹைட்ரஜன் இணைஞ்சிச்சுன்னா உருவாகிறது என்னது? வாட்டர் கேஸ், நீர்வாயு. தெரியும் சொல்றது புரியுதா? அப்ப இதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. கார்பன் மோனாக்சைடோட நைட்ரஜன் சேர்ந்துச்சுன்னா வர்றது ப்ரொடியூசர் கேஸ், உற்பத்தி வாயு. கார்பன் மோனாக்சைடோட ஹைட்ரஜன் சேர்ந்துச்சுன்னா வர்றது என்னன்னு பாத்தீங்கன்னா நீர்வாயு. ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி நூறு டிகிரி செல்சியஸ், ஆயிரத்தி நூறு டிகிரி செல்சியஸ்ல வெப்பநிலையில ஈரக்காற்றோட வந்து வினை புரிஞ்சு ஒரு கல்கரி மேல நீங்க வந்து கொடுக்கறது மூலமா தான் இந்த வாயுக்கள் எல்லாம் என்ன ஆகுதுன்னு சொல்றாங்க, உருவாகுது. அது மட்டும் இல்லாம இந்த ப்ரொடியூசர் கேஸை வந்து அந்த எஃகு தொழிற்சாலை இருக்குல்ல, ஸ்டீல்ல ஸ்டீல்லாம் வந்து செய்யறாங்களே, அதுல வந்து எரிவாயுவா வந்து என்ன பண்றாங்கன்னா பயன்படுத்துறாங்க. சோ இது தெரிஞ்சிச்சா? அப்ப கார்பன் மோனாக்சைடு பிளஸ் நைட்ரஜன் தான் producer gas, carbon monoxide plus hydrogen தான் வாட்டர் கேஸ், தொகுப்பு வாயுன்னு சொல்லுவாங்க. உயிரி வாயு என்பது கார்பன் டை ஆக்சைடோட மீத்தேன் மீத்தேன் என்னது சேரணும். ஓகேவா? கார்பன் டை ஆக்சைடோட மீத்தேன் சேரணும். இது வந்து சேர்ந்துச்சுன்னா என்னன்னு பாத்தீங்கன்னா உயிரி வாயுன்னு சொல்லுவாங்க. என்ன வாயு? உயிரி வாயு. உயிரி வாயுன்றது நம்ம தேவையில்லைன்னு தூக்கி எறியக்கூடிய உணவு கழிவுகள், அந்த கழிவுகள்ல இருந்து தான் என்ன பண்ணப்படும் பாத்தீங்கன்னா உயிரி வாயு வந்து பெறப்படும். அப்ப கோல் கேஸ் எதுன்னு பாத்தீங்கன்னா இதே கார்பன் டை ஆக்சைடு இதே மீத்தேன் பிளஸ் எது சேரும்னு பாத்தீங்கன்னா ஹைட்ரஜன். இதெல்லாம் சேர்ந்தா வர்றதுதான் என்னன்னு பாத்தீங்கன்னா நிலக்கரி வாயு. அப்புறம் வாயுக்களே நாலு வகையான வாயுக்கள் இருக்கு. அது எதை எதை வச்சு உருவாகுதுன்றதை இந்த ஒரு கேள்வியில பார்த்து முடிச்சிட்டோம். ஓகேவா? சோ அடுத்தது நிலக்கரியினுடைய வகைகள் எத்தனை, எத்தனை வகையான நிலக்கரிகள் அவைலபிளா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது there are four types of coals are there. என்னென்ன டைப் அப்படின்றத தெரிஞ்சு வச்சுட்டு போயிடுங்க. சோ இருக்கிறதே மகா மட்டமான கரி எதுன்னா லிக்னைட். இதுதான் லிக்னைட் தான் தமிழ்லயும் இதுக்கு பேர் என்னது? லிக்னைட். இதனுடைய வெப்பத்திறன் வந்து எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா இது எரிச்சா வரக்கூடிய அந்த வெப்பம் இருக்குல்ல, அது வந்து அந்த கலோரிஃபிக் வேல்யூ வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். சோ இருக்கிறதுலயே ரொம்ப அதிகமா இருக்கிறது ஆஹ் அப்படின்னு பாத்தீங்கன்னா குறைவானது லிக்னைட்னு சொல்லிட்டோம்ல, அதிகமான வெப்பத்திறனை வந்து வெளிப்படுத்துவது எதுன்னு பாத்தீங்கன்னா ஆந்த்ரசைட். ஆந்த்ரசைட் ஆந்த்ரசைட்ன்ற இந்த நிலக்கரி தான். சோ ஆந்த்ரசைட்டுக்கு அதிகமான வெப்பங்களை வெளிப்படுத்தக்கூடிய திறமை இருக்கு. லிக்னைட்டுக்கு வந்து குறைவான வெப்பத்தை வெளிப்படுத்தக்கூடிய திறன் இருக்கு. அப்ப நடுவுல இருக்கும் ரெண்டு, ஒன்னு வந்து பிட்டுமினஸ், பிட்டுமினஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஆந்த்ரசைட்டுக்கு முன்னாடி பொசிஷன், மூணாவது பிட்டுமினஸ். சோ அதுக்கு முன்னாடி என்னன்னு பாத்தீங்கன்னா சப்பிட்டுமினஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இதை வந்து சூடுபடுத்துறது மூலமா தான் நமக்கு என்ன கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா பிட்டுமினஸே கிடைக்கும், துணை பிட்டுமினஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாலு வகையான இதுதான் கறி தான் வந்து நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு, கோல்ஸ் தான் வந்து நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. சோ எது எது நாலு டைப்? லிக்னைட், ஆந்த்ரசைட், பிட்டுமினஸ், துணை பிட்டுமினஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நாலு வகை. சோ இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? சோ இதுல எது லைட்டஸ்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா லிக்னைட், எது மோஸ்ட் ஸ்ட்ராங்கஸ்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆந்த்ரசைட். ஓகேவா? சோ அடுத்து மூன்றாவது கேள்வி, what is the calorific value for biogas? Already நான் பெட்ரோல் இதெல்லாம் சொல்லியிருப்பேன் லாஸ்ட் இதுல. சோ கவு டங் மாட்டுச்சாணத்தை தான் சொல்லியிருப்பேன். இங்க கேட்கறது உயிரி வாயுவின் கலோரி மதிப்பு என்னன்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. உயிரி வாயுவினுடைய கலோரி மதிப்பு கிட்டத்தட்ட டயலமோல இருக்கும். பட் நம்ம ஸ்கூல் புக் டேட்டா படி ஃபார்ட்டி தௌசண்ட் குள்ள இருக்கும். ஓகேவா? சோ ஃபார்ட்டி தௌசண்ட் இது டைரக்ட் கொஸ்டின். இது இதெல்லாம் மனப்பாடம் பண்ணி வைக்க வேண்டிய கொஸ்டின். அடுத்து இது உங்களுக்கு ஈஸியா தெரிஞ்ச ஒரு கொஸ்டின் தான். Name of the cyclone severely attacks the Tamil Nadu in twenty eighteen. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தமிழ்நாட்டை தாக்கி சூறாவளியின் பெயரை கூறுங்கன்னா நமக்கு ரெண்டு சூறாவளி ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தாக்கியிருக்கு. சோ இங்க ஆப்ஷன்ல ரெண்டு இருக்கு. யார் யாருன்னு பாத்தீங்கன்னா ஒன்னு ஒக்கி, ஒக்கி புயலும் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தான் தமிழ்நாடை வந்து சிவியரா தாக்குனது. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா எதுனா கஜா. சோ கஜா அண்ட் ஒக்கி இந்த இரண்டு புயல்களும் தமிழ்நாட்டை இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு என்ன பண்ணிருக்கும்னு பாத்தீங்கன்னா அதிக அளவுல தாக்கி அதிகப்படியான சேதங்களை உருவாக்கி இருக்கும். சோ வர்தா புயல் எந்த வருஷம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருஷம் தமிழ்நாட்டை தாக்கியது. அப்போ கஜா, ஒக்கி, வர்தா இந்த மூன்று புயல்களும் தமிழகத்தை தாக்கிய புயல்கள் எந்தெந்த வருடம் என்பதை குறிப்பிட்டோம். சோ வர்தா வந்து எப்போ? Two thousand sixteen. Gaja and Ockhi எப்போ?
டூ தௌசண்ட் எயிட்டீன். ஓகேவா? சோ அப்ப இந்த பானி புயல் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒடிஷா மாநிலம். ஓகேவா? ஒடிஷா மாநிலத்தை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தாக்கியதுதான் எதுன்னு பாத்தீங்கன்னா பானி. பானி எது? ஒடிஷா மாநிலத்தை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. அப்ப இன்னொரு ஒரு புயல் பேர் வந்து புக்ல கொடுத்திருப்பாங்க, அது பேர் பேத்தா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பேத்தா வந்து ஆந்திரா, எது ஆந்திராவை ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தாக்கி இருக்கும். ஓகேவா? சோ ஆந்திரா ஆந்திரா ரெண்டாயிரத்தி பதினேழுல தாக்கிருக்கும். அப்ப புயல்கள் வந்து புக்ல கொடுத்திருக்கக்கூடிய ஒரு பாக்ஸ் கண்டென்ட், அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வரதா ரெண்டாயிரத்தி பதினாறு தமிழகம், ஒக்கியும் கஜாவும் ரெண்டாயிரத்தி பதினெட்டு தமிழகம், ரெண்டாயிரத்தி பதினேழு வந்து பேத்தா ஆந்திரா. சோ ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வந்து பானி ஒடிஷா. ஓகேவா? சோ அடுத்த கொஸ்டின், நான் ஐந்தாவது question, where is Jim Corbett National Park located? உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு கொஸ்டின் தான். ஜிம் கார்பெட் தேசிய பூங்கா எங்க அமைந்துள்ளது? அதாவது இந்தியாவில் உள்ள மிக பழமையான பூங்காக்களில் உள்ள முதன்மையான பூங்கா இதுதான். கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாவது ஆண்டு என்ன பண்ணிருப்பாங்கன்னா இந்த பூங்காவை தொடங்கியிருப்பாங்க. சோ இந்த பூங்கா எங்க இருக்குன்னு கேக்குறாங்க. எல்லாருக்குமே தெரியும், உத்தரகாண்ட்ல தான் இருக்கு. சோ உத்தரகாண்ட்ல அமைந்துள்ளதுதான் ஜிம் கார்பெட் தேசிய பூங்கா. அப்ப மீதமுள்ள மூன்று மாநிலங்களிலும் ஏதாவது ஒரு முக்கியமான பூங்காக்கள் இருக்கும், சும்மா கொடுப்பாங்களா ஆப்ஷன்ல. அப்ப மீதமுள்ள மாநிலங்களில் உள்ள முக்கியமான பூங்காக்கள் உன்னுடைய நினைவுக்கு வந்துச்சுன்னா நீ படிச்சது எதுவும் மறக்கல. சோ வெஸ்ட் பெங்கால் சொல்லக்கூடிய மேற்கு வங்கத்துல எந்த மாதிரியான பூங்கா இருக்கு, எந்த பூங்கா இருக்குன்னா சுந்தரபன சுந்தர்பன்ஸ் பூங்கா, தேசிய பூங்கா, சுந்தர்பன்ஸ் தேசிய பூங்கா இருக்கும்ல. சோ இங்கிலீஷ்ல வந்து சொல்லுவாங்க சுந்தர்பன் நேஷனல் பார்க். ஓகேவா? இது எங்க? வெஸ்ட் பெங்கால்ல. குஜராத்ல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கிர் நேஷனல் பார்க், கிர் தேசிய பூங்கா. ஓகேவா? சோ இதெல்லாம் ஞாபகம் வருதா உனக்கு? அப்போ உத்தரப்பிரதேஷ்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா தூத்வா, தூத்வா நேஷனல் பார்க். இதெல்லாம் புக்ல இருக்கு. உனக்கு ஞாபகம் வந்துச்சுன்னா உனக்கு படிச்சது எதுவும் மறக்கல, ஞாபகம் வரலன்னா தான் மறந்துருச்சுன்னு அர்த்தம். அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட உத்தரகாண்ட்ல உள்ள ஜிம் கார்பெட் நேஷனல் பூங்கா தேசிய பூங்கா தான் இந்தியாவினுடைய முதன்மையான தேசிய பூங்கா. சோ பார்க்கும்போது இந்த வருஷம் இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. நாலு பேர் கூற்று மாதிரி கேள்விகளை கேட்டா தப்பிச்சுட்டு வெளியே வர்றதுக்கு கரெக்டா இருக்கும். அடுத்த what is the unit of வெயிட்னு கேட்டிருக்காங்க. எடையின் அலகு என்னன்னு சொல்லிட்டு கேட்ட உடனே கிலோகிராம் அப்படின்னு சொல்லிட்டு மார்க் பண்ணுங்கன்னா ஆன்சர் அங்கதான் தப்பு. ஆல்ரெடி நான் பிசிக்ஸ்லயே ஒரு வீடியோ போடும்போது தெளிவா சொல்லியிருக்கேன். மா எடைன்னு ஒண்ணு இருக்கு, that means எடைனா என்னது? வெயிட். அடுத்தது மாஸ், நிறைன்னு ஒண்ணு இருக்கு. ஓகேவா? மாஸ் நிறைன்னு ஒண்ணு இருக்கு. சோ எடை வேற மாஸ் வேற. மாச என்னன்னு சொல்லலாம்னா கிலோகிராம்னு சொல்லலாம். ஆனா எடையை வந்து கிலோகிராம்னு சொல்லக்கூடாது. எடையை என்னன்னு தான் சொல்லணும், நியூட்டன். எடையை என்னன்னு சொல்லணும், நியூட்டன் தான் சொல்லணும். அப்போ எடையினுடைய அலகு என்னன்னா நியூட்டன். நான் அப்பயே வந்து அந்த நிலவில் உள்ள இதை வச்சு சொல்லியிருப்பேன். அப்ப இங்க இருக்கக்கூடிய புவியீர்ப்பு விசையை வச்சு மாசனுடைய எடை தான் மாறுமே தவிர எடை என்பது நிலவுல போனாலும் என் எடை அதுதான், இங்க பூமியில இருந்தாலும் எடை அதுதான். ஆனா அங்க நான் என்னுடைய எடை வந்து கம்மியா இருக்கிறது இல்ல, என்னுடைய நிறை தான் என்ன ஆகும், கம்மியாகும். Because அந்த புவியீர்ப்பு விசையினால. அப்ப பூமியினுடைய புவியீர்ப்பு விசையை விட நிலவுல ஆறுல ஒரு மடங்கு தான் இருக்கிறதுனால நம்ம அங்க போனோடனே ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்ணுவோம், மிதக்க ஆரம்பிச்சிடுவோம். சோ அங்க வந்து புவியீர்ப்பு விசை வந்து மிகவும் குறைவாக இருக்கு. அதனால அங்க உன்னுடைய நிறை வந்து கம்மியாகிற மாதிரி இருக்குமே தவிர, அதனாலதான் கிராவிடேஷனல் கான்ஸ்டன்ட் போட்டு பெருக்கி சொல்லுவாங்க. அதனாலதான் மாசம் என்னன்னு சொல்லுவாங்க, யூனிட் கிலோகிராம்னு சொல்லுவாங்க. எஸ்ஐ யூனிட்ல வந்து பொருளினுடைய நிறை, அதுக்கான சரியான எஸ்ஐ அலகு என்னன்னு கேட்டாங்கன்னா கிலோகிராம்னு சொல்லுவீங்களே தவிர எடையினுடைய அலகு கேட்டா என்னன்னு தான் சொல்லணும், நியூட்டன். ஓகேவா? அப்ப ஜூல் எதனுடைய அலகுன்றது எல்லாருக்குமே தெரியும்ல, வெப்பம். ஹீட்டுக்கு எதை சொல்லலாம், ஜூல் சொல்லலாம். சோ இதெல்லாம் கூடவே சேர்ந்து ஞாபகம் வச்சுட்டே வாங்க. சோ ஆறு கொஸ்டின் முடிஞ்சதா? ஏழாவது question, which group is referred as boron family in modern periodic table? பின்வரும் எந்த குழு தனிம ஆவர்த்தன அட்டவணையில் போரான் குடும்பத்தை குறிக்கிறதுன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்போ மாடர்ன் பீரியாடிக் டேபிள்ல நிறைய குரூப்ஸ் பிரிச்சிருப்பாங்க, கிட்டத்தட்ட பதினெட்டு வகையான குரூப்ஸ். அந்த பதினெட்டு வகையான குரூப்ஸ்ல ஒன்னொண்ணுமே ஒரு ஒரு நம்பருமே ஒரு ஒரு விஷயத்தை பத்தி சொல்றது. இவங்க என்ன கேக்குறாங்கன்னா போரான் ஃபேமிலியை இண்டிகேட் பண்ணக்கூடிய குரூப் எதுன்னு கேக்குறாங்க. எல்லாருக்குமே ஞாபகம் வந்திருக்கும், போரான் ஃபேமிலின்றது எது, பதினாலாவது குரூப் தான் போரான் ஃபேமிலின்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த பதினஞ்சாவது குரூப்பை என்னன்னு சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா கார்பன் ஃபேமிலி. என்ன ஃபேமிலி? கார்பன். கார்பன் ஃபேமிலி தான் என்னன்னு சொல்லுவாங்க, பதினஞ்சாவது குரூப். அப்ப பதினேழாவது குரூப் இவங்க என்னன்னு பாத்தீங்கன்னா ஹாலோஜன் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ ஹாலோஜன் அத வந்து தமிழ்ல சொல்லும் போது என்னன்னு சொல்லுவீங்க, உப்பினிகள் அப்படின்னு சொல்லுவீங்க. என்னது? உப்பினிகள். சோ ஞாபகம் வருதா? சோ பதினேழாவது குரூப் வந்து உப்பினிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய குரூப். பதினெட்டாவது குரூப் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மந்தவாயு. ஓகேவா? நோபல் கேஸ் அப்படின்னு சொல்லுவீங்கல்ல, மந்த வாயு அப்படின்னு சொல்லக்கூடிய குரூப் தான் என்னன்னு பாத்தீங்கன்னா எயிட்டீன்த் குரூப். அப்ப கொடுத்திருக்கிற ஆப்ஷன் வச்சுமே எல்லாமே என்னென்ன குரூப்னு தெரிஞ்சிருச்சுன்னா இந்த கொஸ்டின் உனக்கு எப்பயுமே மறக்காது. ஓகேவா? அப்போ ஃபோர்டீன்த் குரூப்ன்றது போரான் ஃபேமிலி, பிப்டீன் வந்து கார்பன் ஃபேமிலி, பதினேழு வந்து பாத்தீங்கன்னா ஹாலோஜன் உப்பினிகள் சொல்லக்கூடியது, பதினெட்டாவது வந்து ரேர் அந்த கேசஸ், நோபல் கேசஸ், மந்த வாயு. ஓகேவா? எட்டாவது கேள்வி, which of the following is an example for organic acids? கரிம அமிலங்களுக்கான எடுத்துக்காட்டு தருகன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நான் ஆல்ரெடி ஆசிட் கிளாஸ் எடுக்கும் போதே சொல்லியிருப்பேன், ஆசிட்ஸ்ல ரெண்டு இருக்கு, ஒன்னு ஆர்கானிக், இன்னொன்னு இன்ஆர்கானிக் அப்படின்னு சொல்லிட்டு. சோ ஆர்கானிக் அப்படின்னா கரிம அமிலங்கள், இன்னொன்னு என்னன்னா கனிம அமிலங்கள், மெட்டீரியலிஸ்டிக் கனிம அமிலங்கள்னு சொன்னேன். பாறைகள்ல இருந்து கிடைக்கக்கூடிய அமிலங்கள், பாறைகள் அந்த இதுல இருக்கு அதுல இருந்து எல்லாம் கிடைக்கக்கூடிய அமிலங்கள் என்னன்னு சொல்லுவாங்கன்னா கனிமம். உயிருள்ள ஏதாச்சும் ஒரு பொருள், அன்னைக்கே நான் சொல்லியிருப்பேன், பழத்துக்கு உயிர் இருக்கு, காய்கறிகளுக்கு உயிர் இருக்கு, ஏன்னா அதெல்லாம் ஓரறிவு உள்ள தாவரங்கள்ல இருந்து தான் கிடைக்கப்பெறுது. சோ அதுக்கெல்லாம் உயிர் இருக்கு. அப்ப உயிருள்ள பொருட்கள்ல இருந்து கிடைக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே ஆர்கானிக் மேட்டர்ஸ். ஏன்னா தாவரங்கள்லாவே ஆர்கானிக்ல சாப்பிட்டீங்களா தான் இப்பெல்லாம் கேட்க பழகிட்டீங்களே. சோ ஆர்கானிக் அதெல்லாம் என்னன்னா கரிம அமிலங்கள்னு சொல்றாங்க. இங்க நமக்கு கேட்டிருக்கிறது கரிம அமிலம் தானே.
கரிம அமிலம் என்பது கண்டிப்பா வலு குறைந்த அமிலம். ஏன்னா அதெல்லாம் நம்ம உட்கொள்றோம். இப்ப எலுமிச்சை பழத்தை புடிச்சு ஜூஸ் செஞ்சு குடிக்கிறோம்னா அது நம்ம வயிற்றுக்குள்ள போய் என்ன பண்ணுதா? ஒண்ணும் பண்றது இல்ல. அப்ப அந்த எலுமிச்சை பழத்துல இருக்கக்கூடிய அந்த சிட்ரிக் அமிலம் என்பது உன்னுடைய வயிற்றை எந்த விதமான டேமேஜுக்கும் ஏற்படுத்துறது இல்ல. அது அந்த பழத்துல இருந்து கிடைக்குது. அப்போ அந்த பழத்துக்கு உயிர் இருக்குதா? உயிருள்ள பொருட்கள் இருந்து கிடைக்கக்கூடிய ஒரு வகையான அமிலம் கரிம அமிலம், அசிடிக் சிட்ரிக் ஆசிட்னு சொல்லலாம். அப்ப இங்க இருக்கக்கூடியதுலயும் அந்த மாதிரி ஒரு அமிலம் தான் சொல்லலாம். அப்போ H two S O four, H N O three, H C L இந்த மூன்றுமே எந்த வகையான அமிலங்களுக்கு எடுத்துக்காட்டுன்னு பாத்தீங்கன்னா கனிம அமிலங்களுக்கான எடுத்துக்காட்டு. Because அதெல்லாம் பாறைகள் போன்ற அந்த இடத்துல இருந்துதான் கிடைக்கும். அப்ப C H three C O H சொல்லக்கூடிய அசிடிக் அமிலம் என்பதுதான் அசிடிக் ஆசிட். ஓகேவா? அசிடிக் ஆசிட், அசிடிக் அமிலம் தான் என்னன்னு சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா கரிம அமிலத்துக்கான எடுத்துக்காட்டுன்னு சொல்றாங்க. இதை எப்படி எழுதலாம்னா C H three C O two H னு எழுதலாம். ஏன்னா O எத்தனை முறை இருக்கு? ரெண்டு முறை இருக்கு. இப்படியும் எழுதலாம். சோ இதனுடைய வேறு பெயர் அசிடிக் அமிலம்னு கொடுக்காம அவங்க என்னன்னு கொடுக்கலாம்னா எத்தனாயிக் ஆசிட்னு கொடுக்கலாம். என்னன்னு கொடுக்கலாம்? எத்தனாயிக் ஆசிட் அப்படின்னு கொடுத்தாலுமே அது என்னதான்? அசிடிக் அமிலம் தான். எத்தனாயிக் அமிலம்னு கொடுத்தாலுமே அசிடிக் அமிலம் தான். ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப H N O three னா நைட்ரிக் அமிலம்னு உனக்கு தெரியும். H two S O four னா சல்பியூரிக் அமிலம், வேதிப்பொருட்களுடைய அரசன் கந்தக அமிலம்னு தெரியும். H C L னா ஹைட்ரோகுளோரிக் அமிலம்னு தெரியும், வயிற்றுல சுரக்கக்கூடியதுன்னு தெரியும். சோ இது எல்லாமே உனக்கு தெரியும். அப்ப அமிலத்துல ரெண்டு வகை, ஒன்னு கரிமம், இன்னொன்னு கனிமம். கரிமத்துக்கு வந்து இதெல்லாம் தான் எக்ஸாம்பிள். அப்ப ஃபார்மிக் அமிலம் சொல்லக்கூடிய H C O O H இது வந்து என்னது? ஃபார்மிக் அமிலம். இதுவுமே எதுக்கு எக்ஸாம்பிள்னா இதே இந்த ஆர்கானிக் தான், இதே இந்த ஆர்கானிக்கு தான் எக்ஸாம்பிள். ஓகேவா? அப்ப சிட்ரிக் ஆசிட், மாலிக் ஆசிட், வினிகர்ல அசிடிக் அமிலம் எங்க கிடைக்கும்? வினிகர்ல கிடைக்கும். சோ இது எல்லாமே பெஸ்ட் எக்ஸாம்பிள் தான். ஓகேவா? அடுத்தது what is the ratio of H C L and H N O three in aqua regia? ராஜ திராவகத்தில் H C L மற்றும் H N O three இன் பங்கு என்ன? முதல்ல இந்த ராஜ திராவகம் சொல்லக்கூடிய அக்வாரிஜியா இது வந்து என்னன்னு சொல்லலாம்னு பாத்தீங்கன்னா திரவங்களின் அரசன்னு சொல்லலாம். ராஜ திராவகம்னு சொல்றதை விட வேற எப்படியும் கொடுக்கலாம், திரவங்களின் அரசன் அப்படின்னு சொல்லலாம். King of liquids, king of liquids நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கிங் ஆஃப் கெமிக்கல்ஸ் கேட்டா H two S O four இப்பதான் பார்த்தோம், சல்பியூரிக் ஆசிட். இது கிங் ஆஃப் லிக்விட்ஸ். லிக்விட்ஸ்னா அதாவது வந்து ஒரு சில உலோகங்களை வந்து என்னால என்ன பண்ண முடியாதுன்னா சாதாரணமா ஒரு அமிலத்தை வச்சு கரைக்க முடியாது. அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் தங்கம். தங்கம் இருக்குல்ல, கோல்டு. கோல்ட வந்து என்னால என்ன பண்ண முடியாதுன்னா சாதாரணமான உலோகம் இதை வச்சு என்னால என்ன பண்ண முடியாது, கரைக்கவே முடியாது. அப்ப என்ன சார் பண்ணணும்? சாதாரணமான ஆசிட் வச்சு என்னால கோல்டு உருவாக்க முடியாதுன்னா இப்ப நீங்க பாத்துருப்பீங்க படத்துல எல்லாம் காமிப்பாங்க இந்த மாதிரி. எல்லாருக்குமே ஒரு ஃபேமஸான பாட்டு ஞாபகம் இருக்கும். த்ரிஷாவும் விக்ரமும் பிளே பண்ண சாமிஸ் படத்துல இதுதானா இதுதானா அந்த சாங் வரும்ல, திருமணம் அந்த நிச்சயதாம்பலம் நடந்து கல்யாணத்துக்கு அந்த பாட்டு ஸ்டார்ட் ஆகும். அப்ப பார்க்கும்போது பொண்ணை உருக்குவாங்க. பொண்ணை உருக்கும் போது ஒரு லிக்விட் ஊத்துவாங்க. அது பாத்தீங்கன்னா கண்டிப்பா ரெட்டிஷ் எல்லோவா இருக்கும். ரெட்டிஷ் எல்லோ ஆர் ஆரஞ்சு கலர்ல நல்லா மின்னும். அதுதான் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த அக்வாரிஜியான்னு சொல்லக்கூடிய ராஜ திராவகமே. அது வந்து வெறும் H C L வச்சு என்னால தங்கத்தை உருவாக்க உருவாக்க உருக்க முடியாது, இல்லைன்னா சல்பியூரிக் அமிலத்தை ஊத்தியும் உருக்க முடியாது, இல்லைன்னா H N O three சொல்லக்கூடிய நைட்ரிக் அமிலத்தை ஊத்தியும் உருவாக்க உருக்க முடியாது. அப்ப எனக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து வந்துதான் அந்த தங்கத்தை உருவாக்கணும். யார் அந்த ரெண்டு பேர்னா இந்த H C L அப்படின்னு சொல்லக்கூடிய ஹைட்ரோகுளோரிக் அமிலமும் H N O three சொல்லக்கூடிய நைட்ரிக் அமிலமும். இது எந்த பங்குல கலக்கணும்னு ஒரு விகிதம் இருக்கு. சும்மா ஏன்னா வேணா வாங்க ரெண்டுத்தையும் ஊத்தி அப்படியே கலந்து அப்படியே உருக்க கூடாது தங்கத்தை. ஒரு பங்கு இருக்கு, இவர் மூணு பங்குனா அவர் ஒரு பங்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி சொன்ன நடத்தும் போதே சொல்லியிருப்பேன். மா H N O த்ரீல மூணு இருக்கு, H N O த்ரீல மூணு இருக்கு, ஆல்ரெடி மூணு இருக்கிறதுனால மூணு பங்கு அது போடக்கூடாது, அது ஒரு பங்கு தான் போடணும். H C L தான் எத்தனை பங்கு போடணும்? மூணு பங்கு. இதுல ஆல்ரெடி மூணு இருக்கிறதுனால அது மூணு பங்கு போடாதீங்க அப்படின்னு சொல்லி பார்ப்போம். H C L மூணு பங்கு, இது ஒரு பங்கு. Answer option B. அப்ப கிங் ஆஃப் லிக்விட்ஸ் சொல்லக்கூடிய திரவங்களின் அரசனான அக்வாரிஜியா ராஜ திராவகத்துல H C L மூணு பங்கும் H N O three எத்தனை பங்கும் இருக்க வேண்டும்? ஒரு பங்கும் இருக்க வேண்டும். இது முக்கியமா கோல்டு, பிளாட்டினம் போன்ற அந்த உயர் மதிப்புள்ள மெட்டல்ஸை வந்து கரைக்கிறதுக்கு பயன்படுது. ஓகேவா? So the last and final question statement மாதிரி கொடுத்திருக்காங்க. ரெண்டு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கேன், எது சரி எது தவறு, இல்ல ரெண்டுமே சரியா இல்ல ரெண்டுமே தவறான்றதை தான் நீங்க சொல்ல போறீங்க. பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் என்ன சொல்லிருக்காங்கன்னா C U A G C R போன்ற உலோகங்கள் காரங்களுடன் வினைபுரிவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. That means C U னா காப்பர், C U னா என்னது? காப்பர், A G னா தங்கம், C R னா குரோமியம். ஓகேவா? சோ இது எல்லாம் எதோட வினை புரிவது இல்லையா? பேஸோட வினை புரிவதில்லை. Does not react with bases. கரெக்டானா? ஆமா கரெக்ட். முதல் ஸ்டேட்மெண்ட் ட்ரூ. ஆமா, இதெல்லாம் வந்து பேஸோட வினை புரியாது. அதே மாதிரி ஆசிடோட வினை புரியாதது எதுன்னு பாத்தீங்கன்னா காப்பரும் தங்கமும் எதோட வினை புரியாது? ஆசிடோட வினை புரியாது, அமிலத்தோட வினை புரியாது. அப்ப பேஸோட வினை புரியாதது மூன்று, உலோகங்கள் எழுபத்தி ரெண்டு. மாடர்ன் பீரியாடிக் டேபிள் எது வேணா எவ்வளவு இருக்கட்டும், அதுல எத்தனை உலோகங்கள் இருக்கு, மெட்டல்ஸ் எவ்வளவு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு மெட்டல்ஸ் இருக்கு. அந்த எழுபத்தி ரெண்டு மெட்டல்ஸ்ல காப்பரும் சரி தங்கமும் சரி எதோட வினை புரியாதுன்னு சொல்லியிருக்காங்க? பேஸோட வினை புரியாது. காப்பரும் தங்கமும் பேஸோட வினை புரியலன்னும் போது, சாரி, காப்பர் தங்கம் குரோமியம் மூணுமே பேஸோட வினை புரியாது. ஆனா காப்பரும் தங்கமும் ஆசிடோட வினை புரியாது. இதுதான் பேஸுக்கு மூணு, ஆசிடுக்கு ரெண்டு. இந்த ரெண்டு மெட்டல் மட்டும் ஆசிடோட வினை புரியாது. அதெல்லாம் ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் ட்ரூ. ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட், காரங்கள் அமிலத்துடன் வினை புரியும் போது அது உப்பையும் மற்றும் வாயுவையும் தருகிறது. When bases are react with acid, it produce, it produce salt and gas ன்னு சொல்லியிருக்காங்க. பேஸும் ஆசிடும் ரியாக்ட் ஆகும்போது நமக்கு ரெண்டு பொருள் ஒண்ணு கிடைக்கும். ஒண்ணு வந்து சால்ட், சால்ட் தான் கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா உப்பு, உப்பு இல்லாம, ஏன்னா ஆசிடும் பேஸும் ரியாக்ட் ஆகும்போது பெரும்பாலும் அதனுடைய பெரும்பாலும் ப்ரொடியூசிங் இதுவே என்னன்னா சால்ட் தான். சோ சால்ட் கண்டிப்பா கிடைக்கும். சால்ட்டோட என்ன கிடைக்கும்னா நீர், வாட்டர் தான் கிடைக்குமே தவிர எது கிடைக்காது? வாயு கிடைக்காது, கேஸ் கிடைக்காது, வாட்டர் தான் கிடைக்கும். அப்ப இந்த ரெண்டாவது தப்பு. அப்ப இந்த கேள்வியினுடைய பதில் கூற்று ஒன்று மட்டும் தான் சரி. ஓகேவா? அப்ப கூற்று மாதிரி கேள்விகள் வச்சாலும் நமக்கு அந்த கான்செப்ட்லாம் ஞாபகம் இருக்கணும். தியரியா நீ படிக்கக்கூடிய கான்செப்ட் வந்து ஞாபகம் இருந்தாதான் உன்னால அட்டன் பண்ண முடியும். அப்ப இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் இனிமே நம்ம பார்க்கலாம் தொடர்ந்து. ஓகேவா? சோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. எஸ்ஐ அல்டிமேட்டுக்கு நம்ம பார்த்துட்டே போவோம் நிறைய விஷயங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.